வணக்கம் என் அன்புக்குரிய சொந்தங்களே, நான் உங்கள் வன்னிமைந்தன். அரபிய தேசத்தினுடைய நிலவரத்தை எண்ணி கண்ணீர் வடிப்பதில் நானும் ஒருவன். அந்த வகையில் விரைவில் உங்களை மகிழ்விக்கின்ற வகையிலும் எழுச்சியை தருகின்ற வகையிலும் ஒரு படைப்பு ஆக்கத்தை தர இருக்கிறேன். நீங்கள் அதனை வரவேற்கிறீர்களா? அதனை மிக வேகமாக கடத்தி உங்கள் ஆதரவை தருவீர்களா என்று சொல்லுங்கள். ஒரு பாடல் ஒன்று விரைவில் வெளியிட இருக்கின்றோம். அந்த பாடலுக்கு உங்கள் ஆதரவு தருமா? அப்படி இருந்தால் கீழே கமெண்டில் போடுங்கள். காரணம், அழுபவன் எவனோ அவன் கண்ணீரை துடைக்க வேண்டும். வீரம் எங்கிருக்கிறதோ அவனை பாட வேண்டும். நான் ஒரு பாடலாசிரியனாக இருப்பதால் இதையும் இந்த இடத்தில் செய்யாவிட்டால் மனிதனாக இருக்க அருகதையற்றவன். ஆகவே விரைவில் அந்த பாடல் உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அருமையான வரிகளோடு திறமையான இசையோடு அந்த பாடல் வரும் என நம்புகிறேன். பார்க்கலாம். உங்கள் ஆதரவை எனக்கு தாருங்கள். துருக்கி மீது தாக்குதலை நடத்த இஸ்ரேல் தீவிர நடவடிக்கை. மிக விரைவில் யுத்தம் மூளும் அபாயம். ஏமன் ஹவுதிகளின் ஊடக பேச்சாளரை மீது வைக்கப்பட்ட இலக்கு தப்பிய ஊடக பேச்சாளர். இவை இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகளாக நாங்கள் பார்க்கலாம். துருக்கி மீது மிக பெரும் தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேலிய இராணுவ தரப்பு நடவடிக்கைகளை முடுக்கி விட்டுள்ளதாக அரபிய தேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கட்டார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது அரபிய தேசங்களின் மீதான தாக்குதலுக்கான முன் ஒத்திகை நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற தாக்குதல்கள், அந்த மக்கள் படுகொலைகள் என்பன இனப்படுகொலை எனவும் சர்வதேச நீதிமன்றத்தில் நெத்தன்யாகு அவர்கள் நிறுத்தப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என துருக்கிய அதிபர் எர்டோகன் அவர்கள் கம்பீரமாக முழங்கியிருந்தார். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர், இராணுவ தளபதிகள், அந்த போருக்கு உதவிய நெத்தன்யாகு தலைவர் ஆகியோரை கைது செய்யப்பட வேண்டும் என அவர் வேண்டுதல் விடுத்திருந்தார். அதனையடுத்து தமது நாட்டுக்கும் தமது இராணுவ அரச இலாக்காக்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட கருத்துக்களுக்கு எதிராக கடும் கோபமுற்ற இஸ்ரேலிய தரப்பு இப்பொழுது துருக்கி மீது மிக பெரும் தாக்குதலை நடத்தி தமது அச்சுறுத்தலை விடுவிக்க உள்ளதாக துருக்கி அரசே தெரிவித்துள்ளது. எந்த வேளையும் எப்பொழுதும் துருக்கி மீது இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் நுழைந்து மிக பெரும் தாக்குதலை நடத்தலாம் எனவும் மிக முக்கியமான இராணுவ தளபதிகள், படைத்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் என படுகொலை செய்யக்கூடிய அபாயம் இருப்பதாக கருதப்படுகிறது. அதனால் இப்பொழுது துருக்கி நாட்டினுடைய இராணுவ வான்காப்பு படைகள் எல்லாம் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளார்கள். எப்பொழுதும் எங்கும் எவ்வேளையும் துருக்கிக்குள் மிக பெரும் தாக்குதலை நடத்தக்கூடிய அபாயம் காணப்படுகிறது. இந்த தாக்குதல் என்பது மிக பெரும் இழப்பையும் வளைகுடா யுத்தத்தை மீளவும் தோற்றுவிக்கக்கூடிய அபாயத்தையும் இது ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வழியில் அரபிய தேசங்கள் எல்லாம் ஒரு குடையின்கீழ் ஒன்றுபடக்கூடிய சந்தர்ப்பத்தை இது ஏற்படுத்தும் எனவும், அவ்வாறு ஏற்பட்டாலும் அது பலனற்ற ஒன்றாகவே இருக்கும் என கருதப்படுகிறது. இந்த நாடுகளுக்கிடையில் இல்லாத ஒற்றுமையை பயன்படுத்தி எதிரியானவன் ஆழ ஊடுருவி விட்டதால் இவர்களால் அவர்களை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத நிலை ஒன்று காணப்படுகிறது. ஆகவே இந்த இடத்தில் துருக்கி அரசும் தோற்று போயுள்ளதா என்ற விடயம்தான் காணப்படுகிறது. இஸ்ரேலுடைய தாக்குதலிலிருந்து துருக்கி தப்புமா அல்லது வீழ்ந்து உறங்குமா? ஈரானை போல பதிலடி கொடுக்குமா? கொடுத்தால் ஈரான் துருக்கி என்பன இணைந்து இஸ்ரேலை தாக்குமா? இதுதான் இன்றைய பேசு பொருளாக இருக்கிறது. அடுத்து ஏமனுடைய ஹவுதி படைகளுடைய ஊடக பேச்சாளர் ஜகாஸ் ஹாரி அவர்கள் மிக பெரும் துணிகரமான செய்திகளை வெளியிட்டு வருகிறார். இவரது செய்தி பரப்புரை என்பதற்கு கேட்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் உலகளாவிய ரீதியில் கூடியிருக்கிறார்கள். எனவே அவரது கதையை முடிக்க வேண்டும் என்பதற்காக சில நாட்களுக்கு முன்னதாக ஏமன் தளத்தில் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. பத்து போர் விமானங்கள் ஊடாக மிகவும் தாக்குதல் இலக்குகள் தெரிவு செய்யப்பட்ட சிறப்பு விமானிகள் ஊடாக இந்த சிறப்பு கொமாண்டோ ஆபரேஷன் நடத்தப்பட்டிருந்தது. பத்து விமானங்களிலிருந்து ஏவப்பட்ட முப்பது ஏவுகணைகள் ஊடாக மிக முக்கியமானவர்களை அழித்தொழிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த தாக்குதலில் ஊடக மையம் ஒன்றின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்பொழுது அந்த ஊடகங்கள் சந்திப்பில் ஏமன் ஹவுதியுடைய ஊடக பேச்சாளர் இருப்பதாகவும் அவரது கதையையும் அதில் முடித்து விடலாம் என்பதுதான் இஸ்ரேல் திட்டமாக இருந்தது. எனினும் அவர் அந்த இடத்தில் இருந்து தப்பித்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பலத்த ஏமாற்றத்தில் இருக்கக்கூடிய எதிரி படைகள் விரைவில் அவரது கதையை முடிக்க திட்டங்கள் தீட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏமனுடைய பிரதமர் உள்ளிட்ட அமைச்சர்கள் பலரை படுகொலை செய்து வெறியாட்டத்தை காட்டியிருந்தது. அதனை அடுத்து இப்பொழுது மிக விரைவில் இவர்கள் மீது தாக்குதல் நடத்த தயாராக இருக்கிறார்கள். எனவே எப்பொழுதும் கம்பீரமான செய்திகளை மக்களுக்கு தெரியப்படுத்தி எதிரினுடைய பேரழிவுகளை பற்றி பெரும் எண்ணிக்கையிலான சரவடிகளை தரக்கூடிய ஐயா ஊடக பேச்சாளர் அவர்கள் விரைவில் இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். இவர் சிவப்பு குறியிடப்பட்டு சிவப்பு எல்லைக்குள் இருக்கிறார். அப்படி என்றால் மிக முக்கியமான தாக்குதல் எல்லைக்குள் அவர் இருக்கிறார். எப்பொழுதும் எங்கும் எதுவும் அவருக்கு நடந்து விடலாம் என்பதே மக்களுடைய கவலையாக இருக்கிறது. இந்த செய்தியில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.